நம்ம வட இந்தியாவில் ஏற்கனவே பாத்தீங்கன்னா அவங்க வரலாறு அப்படின்னாலே முழுக்க முழுக்க அசோகர் முகலாயரோட நிப்பாட்டிடுவாங்க. இப்ப நான் இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, உலக அளவுல மிக அதிக காலம் ஆட்சி செய்த அரச மரபுன்றது பாண்டியர்கள்ங்கிற அரச மரபு தான். அனைத்து சான்றுகளின்படி ஐரோப்பிய வரலாற்று ஆய்வாளர்களே ஒத்துக்கொண்டபடி பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் தான். ஆனா இந்த பாண்டியர்கள் பத்தி உலக நாகரிகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர்களுக்கும் தெரிந்த பாண்டியர்களை பத்தி வடக்குல பாடப்புத்தகத்துல கூட இருக்காது. 1968வது வருஷம் தமிழக தொல்லியல் துறை கொற்கையில் அகழாய்வு நடத்தினப்போ அங்க இருக்க ஒரு கரிம பொருள், ஒரு அடுப்பு கரி வந்துட்டு கிமு 8வது நூற்றாண்டுன்னு கார்பன் டேட்டிங்ல வருது. வந்த உடனே அதுல இருந்து தமிழக தொல்லியல் துறை அடுத்த 22 ஆண்டுகளுக்கு கார்பன் டேட்டிங்கே பண்ணல. ஏன்னா தொல்லியல் துறையினுடைய தலைவராக இருந்த நாகசாமி அவர்கள் வந்து கார்பன் டேட்டிங் தப்பா இருக்கணும், இல்லாட்டி இப்படி இவ்வளவு பழமையா வருமா அப்படின்னு நினைச்சார். இது வரலாறு. இப்ப இந்திய தொல்லியல் துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் இதை பொது மேடையிலே பேசியிருக்கிறார். நோபல் பரிசு பெற்ற ஒரு முறையை ஒரு மாநிலத்தினுடைய தொல்லியல் துறை தலைவர் வந்து தவ